எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புல
யால பார்க்க போறேன்.
மச்சான்
சொல்லு மச்சான்.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறியாடா?
சொல்றா.
காலிலேருந்து கொஞ்சம் ஃபீவராக இருக்குது, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் மட்டும் கூப்பிட்டு போய் கூப்பிட்டு வரியாடா?
ஹாஸ்பிட்டலுக்கா?
என்னடா யோசிக்கிற? ஏதாச்சும் வேலை இருக்கா?
அது ஒன்றும் இல்லைடா, என் ஆள் பார்க்கணுன்னு கூப்பிட்டு இருந்தா.
ஆளை பார்க்க போறியா? எப்படியும் வீடியோ கால் தானே பார்க்க போகிற?
வீடு வேலை இல்லை மச்சான், நேரில் தான்.
என்னடா சொல்கிற? சரி சரி, அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய்க்கலாம், நீ போய் முதல்ல பார்த்துட்டு வா போ.
உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் வந்துட்டு அப்புறமேட்டு பார்த்துக்கிறேன்டா.
டேய் கிளம்புன்னு சொல்கிறல்ல, கிளம்புடா.
சரி ஓகேடா.
ஏய் மச்சான் ஒரு நிமிஷம் இல்லை.
என்ன மச்சான்?
எத்தனை வருஷமா நீ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காமலே லவ் பண்ணிட்டு இருக்கீங்க?
4 வருஷமாடா.
கதவு திறந்து போட்டு எங்கே போனான்னு தெரில, ஃபோன் பண்ணால் ஃபோனை வேறு எடுக்க மாட்டான்றான். மச்சான், டேய் மச்சான் எங்கடா இருக்க? டேய் அங்கேருந்து கூப்பிட்டுனே வரேன், குரலும் கொடுக்க மாட்டேன்ற, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்ற, என்ன பண்ணுற? என்னடா அவன் ஆளை பார்க்க போகிறேன்னு போய் வந்ததுக்கப்புறம் ஃபோனும் எடுக்கல. டேய் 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 என்னடா ஆச்சு, சோகமாக இருக்க?
காலையில் அவளை பார்க்குறதுக்கு வீட்டில் இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கால் வந்துச்சு. ஹலோ,
ஹலோ, நான் நிரஞ்சனாவோட ஃப்ரெண்டு பேசுகிறேன். நிரஞ்சனா ஆஃபீஸ் போகிறப்ப ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இறந்துட்டாங்க.
என்னங்க சொல்கிறீங்க?
மச்சான் உனக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறது எனக்கு தெரிலடா. கோடியில் ஒரு காதல் பார்க்காமலையும் சேராமலையும் முடியுது. ஃபீல் பண்ணாத என்னால் சொல்லவும் முடியாது, அப்படி நான் சொன்னாலும் உன்னால் ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியாது. அதனால் தொலைஞ்சு போன லைஃப்பை நினச்சி தொடங்க போகிற லைஃப்பை விட்டுறாத. டேய் சொல்லேங்கிறேன், எழுதோடா.
நேரில் பார்க்காத காதல் இதுதானா, நினைவில் நீங்காத காவியம் அவள்தானா, இருளில் மூழ்கிவிட்டேன் நிலவும் நீ அல்லவா, உன் நிழலை சேர்ந்து விட்டேன் என் ஒளியும் நீ அல்லவா.